ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். நாம் தொடர்ச்சியாக சிலுவையின் ஆசீர்வாதங்களை குறித்து தியானிக்கும்படி கர்த்தர் நமக்கு கிருபை தந்திருக்கிறார். இன்றைக்கு ஒன்பதாவது நாளாக ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தின் மூலமாக நாம் சுகமானோம், நாம் விடுதலையானோம். எதனால்? இயேசுவின் இரத்தத்தினால், அவர் நமக்காய் பட்ட பாடுகளால் என்பதை நாம் தியானிக்க இருக்கிறோம். ஏசாயா ஐம்பத்தி மூன்று ஐந்து சொல்கிறது, நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானம் உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் நாம் சுகமானோம். ஆம் பிரியமானவர்களே, அவருடைய தழும்புகளால் நாம் சுகமானோம், நாம் விடுதலையானோம். எப்பொழுது ஒரு மனிதன் பாவம் செய்து ஆண்டவருக்கு விரோதமான காரியங்களை செய்கிறானோ அவன் தூரமாய் போய்விடுகிறான் தெய்வத்தை விட்டு. அவன் மனதிலே அக்கிரமங்கள், அவன் மனதிலே சமாதானம் இல்லாத நிலைமைகள், மனதிலே பாரங்கள், கஷ்டங்கள் பெருகி வருகிறது. ஆனால் இயேசு சிலுவையிலே ரத்தம் சிந்தி மரித்ததினால் நம்முடைய மீறுதல்கள் அவர் மாற்றுவதற்காக, நம்முடைய அக்கிரமங்களை அவர் மன்னிப்பதற்காக எல்லா பாடுகளையும் தன்மேல் அவர் ஏற்றுக்கொண்டார். லேவியராகமம் ஒன்றாம் அதிகாரம் மூன்று நான்கு வசனங்களை வாசித்து பார்க்கும் பொழுது, பழைய ஏற்பாட்டின் காலத்திலே ஒரு மனிதன் பாவம் செய்வானானால் அந்த பாவத்தின் நிவிர்த்திக்காக அவர் ஒரு பழுதற்ற ஆட்டுக்குட்டி எடுத்து தன் கரத்தை அதன் மேல் தலையின் மேல் வைத்து தன் பாவங்களெல்லாம் அறிக்கை செய்ய வேண்டும். ஆசாரியர்கள் அதை பலி செலுத்தும் பொழுது அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டது, அவனுடைய அக்கிரமங்கள், அவனுடைய மீறுதல்கள் அவனை விட்டு போய்விட்டது என்பதுதான் அர்த்தமாக இருந்தது. அதே போலதான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே ரத்தம் சிந்தி மரித்ததினால் நம்முடைய அக்கிரமங்கள், நம்முடைய பாரங்கள், நம்முடைய பாவங்கள், மீறுதல்கள் எல்லாம் நம்மை விட்டு போய்விட்டது என்பதை இந்த வேதம் சொல்லுகிறது. இது போனதினால், இவைகள் நம்மை விட்டு அகன்று போனதினால், அந்த தழும்புகளால் சிலுவையிலே அறையப்படும் பொழுது அவருடைய சரீரத்தில் ஏற்பட்ட தழும்புகளால் நாம் சுகமானோம், நாம் விடுதலையானோம். நம்முடைய மனதில் இருக்கிற காயத்தின் தழும்புகள் மாறுகிறது. வியாதி நிமித்தம், பலவீனத்தின் நிமித்தம் நமக்குள் இருக்கிற காயங்கள் எல்லாம் மாறுகிறது. அவருடைய தழும்புகளால் நாம் சுகமானோம், எல்லாவற்றிலும் இருந்து விடுதலையானோம். நமக்காக அவர் மரித்தார், நம்முடைய மீறுதல்களை அவர் ஏற்றுக்கொண்டார். அவருடைய தழும்புகளால் நம்முடைய வாழ்வில் பரிபூர்ண சுகம், பரிபூர்ண விடுதலை. இன்னைக்கும் ஒருவேளை நீங்கள் கஷ்டத்தோடு இருக்கிறீர்களா? வேதனையோடு கண்ணீரோடு இருக்கிறீர்களா? சிலுவையிலே அறையப்பட்ட இயேசுவே, உம்முடைய தழும்புகளால் எங்களை குணமாக்கும், எங்கள் வியாதிகளை மாற்றும், எங்கள் கவலைகளை மாற்றும் என்று நீங்கள் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் உங்களுக்கு சுகத்தை தருவார், உங்களை சுகமாக்குவார், உங்களை விடுதலையாக்குவார். தொடர்ந்து இந்த வார்த்தைகளை தியானிக்க இருக்கிறோம். எங்களோடு நீங்கள் இணைந்திருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.